الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ففروا إلى الله إني لكم منه نذير مبين صدق الله العظيم ألوة أرلالنم نغرت أنبريون ما هي إلا الله بيرال من فيرال غرين من محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்களின் மீதும் நர்பாகியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக சிறப்புரையினர் ரொம்ப நேரம் நல்லா நீங்க யோசிக்க வேணாம் ஒரு சில நிமிடங்களிலே நான் என்னுடைய உரையை முடித்து விடுவேன் வழக்கமாக இந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஆண்டு விழாவில் பல்லாண்டுகளாக பங்கேற்கிற ஒரு வாய்ப்பு அல்லா வழங்கியிருக்கிறான் எப்போதும் குழந்தைகளைப் பற்றியும் பெற்றோர்களைப் பற்றியும் பிள்ளைகளின் வளர்ப்பு பற்றியும் இப்போது பட்டிமன்றம் நடைபெற்ற மாணவர்களுடைய கல்வி ஒழுக்கம் மேம்பாடு இவைகளை குறித்து தான் தலைப்பு தருவார்கள் இந்த தடவை இறை நெருக்கம் என்று எனக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள் நீண்ட நேரம் பேசப்பட வேண்டிய இறை நெருக்கம் என்கிற தலைப்பு இன்ஷா ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு உள்ளாக முடிவடையும் என்பதை இனிய செய்தியை உங்களுக்கு சொல்லி நான் என்னுடைய வார்த்தைகளை துவங்குகிறேன் கண்ணியத்திற்குரிய கபிரா அவர்கள் மேடையில் வீட்டிருக்கிற சங்கிக்குரிய மார்க்க அறிஞர்கள் பேச்சாளர்கள் சமுதாய பிரமுகர்கள் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய தாளர் உள்ளிட்ட நிர்வாக அங்கத்தினர்கள் பள்ளிக்கூடத்தினுடைய இருபால் ஆசிரியப் பெருமக்கள் வருகை தந்திருக்கிற பெற்றோர்கள் ஜமாத்தார்கள் அனைத்து சகோதரர்கள் சிறப்பு விருந்தினர்கள் அத்தனை பேருக்கும் என் ஆரம்பமான அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்தூர் மாணவர்களுக்கு தர வேண்டிய கல்வி அவர்களுக்கு தர வேண்டிய ஒழுக்கம் இவைகளை சொன்னது போல மிக அழகான முறையில் உணவாக்கல் உரையாற்றி முடித்திருக்கிறார்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு எதையும் தருவதை விட யாரையும் தருவதை விட அல்லாகுவை வழங்கிவிட்டால் காலமெல்லாம் அவர்கள் கவலை இல்லாமல் வாழ்ந்துவிட முடியும் அதுதான் இங்க இறை நெருக்கம் என்று எனக்கு தலைப்பு தரப்பட்ட நிலமுலங்களும் வீடு வாசல்களும் மனைகளும் எல்லாம் இருப்பதை விட அல்லாஹ் கிடைத்து விட்டால் அகிலமே கிடைத்தது போல நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் ஒரு கதை சொல்லுவார்கள் அரசன் அறிவிப்பு செய்தானம் எல்லாரையும் ஒரு ஹாலுக்குள்ள உண்டு பூட்டிட்டு ஹால் புல்ல தங்கம் வைரம் வைடூரியம் மாணிக்கம் என்றெல்லாம் இருக்கிறது இந்த ஹால்ல இருக்கிறவங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம் யார் யார் எதை எடுத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு சொந்தம் என்று அரசன் அறிவிப்பு செய்வான் ரெடி ஒன் டூ த்ரீ சொன்ன உடனே எல்லாரும் போய் தங்கத்தை வைரத்தை என்னத்தையோ எடுத்தாங்க ஒரு விவரமான ஆளு போய் அந்த அரசரை கையில பிடிச்சுக்கிட்டான் இந்த ஹாலுக்குள்ள இருக்கிற எதை எடுத்தாலும் அவங்களுக்கு சொந்தம் நீங்களும் இந்த ஹால்ல தான் இருக்கிறீங்க அதனால நீங்கள் எனக்கு சொந்தம் நீங்கள் எனக்கு சொந்தம் என்றால் இந்த நாடே எனக்கு சொந்தம் தான் படிப்பு வாங்கலாம் பட்டம் வாங்கலாம் பணம் சம்பாதிக்கலாம் உலகத்தில் உள்ளதை எல்லாம் நமக்கு எழுதி உரிமை எடுத்துக் கொள்ளலாம் அதையெல்லாம் விட உலகத்தையே இயக்குகிற ரப்பை கையில பிடித்து விட்டால் அவன் கையில கிடைத்து விட்டால் அவனுடைய அணுக்கமும் இணக்கமும் நெருக்கமும் கிடைத்து விடுமானால் உலகத்திலே அதை பிஞ்சி எதுவுமே இல்லை எனவே நீங்கள் குழந்தைகளுக்கு என்ன வேண்டுமானாலும் தாருங்கள் ஆனால் அதற்கு முன்னால் அந்த குழந்தைகளுக்கு அல்லாகு வை தாருங்கள் அல்லாஹுவை நெருங்குகிற விஷயத்தில் குரானுக்கு சில பாணிகள் உண்டு குரான் சொல்லுகிற வார்த்தைகளிலே நீங்கள் ஒரு வித்தியாசம் பார்க்க முடியும் துனியாவை சம்பாதிக்கப் போன்னு சொல்றப்போ குரான் சொல்லுகிறது ஃபம்ஷூஃபி மனா கி நடந்து போங்க போய் சம்பாதிங்க நடந்து போகணுமா ஜும்மா தொழுகைக்கு போங்கன்னு சொல்றப்போ குரான் சொல்லுது ஃபஸ்ட் ஃபில் அருதி வேகமா போங்க அப்படின்னு வருது அல்லாட்ட செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு தேடுறதா இருந்தா குரான்ல வருது சாரி இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு ஓடுங்கன்னு வருது நீங்க வார்த்தை வித்தியாசம் கவனிக்கணும் துன்யாவை சம்பாதிக்க போறியா நடந்து போ ஜும்மாவுக்கு மாதிரி உள்ள தொழுகைக்கு போறியா வேகமா போ சொர்க்கத்துக்கு போறியா பா மன்னிப்புக்கு போறியா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு விரைந்து போ கடைசியா சொல்றான் அல்லாவ நோக்கி போறியா இல்ல அல்லாவ நோக்கி விரட்டு ஓடு என்றால் பின்னாலே சிங்கம் துரத்துகிற நேரத்தில் எப்படி ஓடுவோமோ அப்படி ஓட வேண்டும் என்று சொல்லுகிறது உலகத்தை சம்பாதிக்க நடந்து போகலாம் வேறு சில மார்க்க விஷயங்களுக்கு விரைந்து போகலாம் அல்லாஹுவனுடைய நெருக்கம் என்று சொன்னால் விரைந்து போக வேண்டும் இந்த உலகத்தில் அல்லாஹ் கிடைத்தால் எல்லாம் கிடைத்தது என்று பொருள் அல்லாஹ் கிடைக்கல எல்லாம் கிடைச்சும் என்று பொருள் அல்லாஹு கிடைக்க வேண்டும் நிம்மதியான வாழ்க்கை எது என்று கேடுங்கள் சில பேர் சொல்லுவாங்க காசு நல்ல சம்பாரிச்சு லைஃப்ல செட்டில் ஆயிட்டா போதும் நிம்மதியா இருக்கலாம் இது பச்சை பொய் நல்ல பதவி போஸ்ட் கிரேடு அதுவும் பச்ச பொய் நல்ல மனைவி கிடைத்து விட்டால் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் நிம்மதியா இருக்கலாம் அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல நிறைய குழந்தைகள் இருந்தா நிம்மதியா அப்படியும் தெரியல சில பேருக்கு மனைவிதான் பிரச்சனையே தான் படுத்திருந்தார்கள் அடிக்கடி பள்ளிவாசலுக்கு வர்றீங்களே என்ன விஷயம் இல்ல நானும் என் மனைவியும் சண்டை போட்டோம்னா எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நான் நேர கிளம்பி பள்ளிவாசலுக்கு வந்துடுவேன் அப்படியா அவரா நினைச்சுக்கிட்டாரு பிரச்சனை முடிச்ச உடனே பள்ளிவாசல இருந்து வீட்டுக்கு போயிருவாரு போல தெரியுது இது ஒரு நல்ல பாணி தான் பிரச்சனை வந்த உடனே பள்ளிவாசலுக்கு வர்றது அப்படின்னு அடுத்து கேட்டிருக்காரு எப்போ வந்தீங்க நான் மூணு வருஷம் ஆச்சு மூணு வருஷமா பள்ளியாசல தான் இருக்காரு பல பேருக்கு வாழ்க்கையில மனைவி ருசிக்கல பல பேருக்கு மக்களால் பலனில்லை பதவியால் பலனில்லை காசு பலனால் பலனில்லை உண்மை என்ன தெரியுமா யார் ரப்பை அடைந்தார்களோ யாருக்கு அல்லாஹ் வசப்பட்டானோ யார் அல்லாஹ் விடத்தில் தஞ்சமானார்களோ அவங்க நிம்மதியா இருக்காங்க பாக்கெட்ல காசு கம்மியா இருக்கலாம் அவருக்கு சொந்த வீடு கூட இல்லாம இருக்கலாம் லைஃப்ல நிம்மதியா இருக்காங்க காசு இருந்தா நிம்மதிங்கிறது திரும்ப திரும்ப நம்மிடத்தில் சொல்லப்பட்ட வாழ்க்கையில் நிறைய தடவை பேசப்படுகிற பொய் ஆனால் உண்மை என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிற பொய் லைஃப்ல உங்களுக்கு தெரியும் உலகத்திலேயே வந்து பணக்கார நாடு பட்டியல் என்ன பட்டியல் தெரியுமா ஹிட்லிஸ்ட்ல இருக்கிறது ஸ்வீடன் நாடு கத்தார் நாடு இதையெல்லாம் சொல்றாங்க இன்னைக்கு கத்தார் அதே மாதிரி ஸ்வீடன் ஸ்வீடன் பல்லாண்டுகளாக பட்ஜெட் போட்டு காசு மிச்சம் இருக்குமா நம்ம எல்லாம் பற்றாக்குறை பட்ஜெட் போடுறோம் நம்ம நாட்டுல எக்கச்சக்கமான காசு ஒரு சின்ன நாடு இதுவரையும் குறைவே இல்லை பட்ஜெட்டில் பட்ஜெட் போட்ட பிறகு பணம் மீதம் இருக்கும் அப்படிப்பட்ட நாடு உங்களுக்கு தெரியும் இதற்கு நேர் எதிரான சோமாலியா போஸ்னியா ஆப்பிரிக்காவின் கடை கோடி சாப்படுறதுக்கே இல்லாமட்டி போ எலும்பு தருகிறோடு போராடுகிற சுத்தமாக அதெல்லாம் ஒரு நிலவர உண்மை என்ன தெரியுமா உலகத்திலேயே தற்கொலை அதிகமா நடக்கிற நாடு தற்கொலை அதிகமான காசுக்கு பஞ்சம் இல்ல பட்ஜெட்ல பற்றாக்குறை இல்ல நாளை பிறக்கிற குழந்தை தலைமுறைக்கு தேவையான அளவுக்கு சொத்து இருக்கிறது ஆனாலும் வருஷ வருஷம் நம்பர் இடம் அந்த நாடு தற்கொலை வழி இல்லாத சோமாலியாவில் தற்கொலை வீதம் உலகத்திலேயே கம்மி உங்களுக்கு புரிகிறதா காசி என்பது நிம்மதியை தர முடியாது பதவி நிம்மதியை தர முடியாது மனைவி மக்கள் தர முடியாது இந்த நிம்மதி கிடைக்கும் ஒரே இடம் அல்லாஹு மட்டும் தான் உள்ளங்கள் நிம்மதி பெறுவது அல்லாஹுவனுடைய நினைவுகளில் மட்டும் தான் எத்தனையோ பேர் காசு இல்லாதவங்க நான் அடிக்கடி சொல்றது உண்டு மசாவர் மாதிரி பள்ளியார் செல்ல படுத்திருப்பாங்க டீ குடிக்கிற கூட காசு இருக்காது படுத்த உடனே தூங்கிடுவார் நிம்மதியா தூங்கிடுவார் இங்க நம்மால ஆட்சி அஞ்சு கோடி பத்து கோடி இம்முட்டு மாத்திர போட்டாலும் அடிக்கடி கேட்டுக்குவார் தூக்கம் வர்றதுக்கு என்ன ஓதணும் தூக்கம் வந்தா படுத்தவுன்னு தூக்கிடணுமல்ல எந்த பேங்க்ல எந்த பேலன்ஸ் எந்த கஸ்டமர் எந்த பார்ட்டி எந்த செக் என்ன பவுன்ஸ் இப்படி யோசிச்சுட்டு இருந்தா எங்க ஒரு தூக்க வரும் சரி வந்து கேட்கிறாருங்கிறதுக்காக வேண்டி நம்ம ஏதாவது ஒரு ஆயத்தெல்லாம் சொல்லி அல்லது எதாவது ஒரு செலவாத்தி சொல்லி நீங்க இத ஓதுங்க இத்தனை தடவை ஓதுங்க நல்லபடியா தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவோம் ராத்திரி ஒன்றைக்கு போன் பண்ணி அது முடிஞ்சது அப்புறம் என்ன ஓதணும் நிறைய காசு இருக்கிறது கோடி கோடியாக இருக்கிறது நிலபுலன் வீடு வாசல்லாம் இருக்கு அல்லாஹு கிடைக்க வேண்டும் நிம்மதி அதுதான் நிறைய பேர் நீங்கள் இதே சென்னையில் பார்க்கலாம் திரைப்பிரபலங்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் பெரிய பெரிய டைரெக்டர்ஸ் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் ஃபைனான்ஸ் கம்பெனியினுடைய எம்டிகள் மேனேஜிங் டைரக்டர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் இவங்களுக்கெல்லாம் பணத்துக்கு பஞ்சமா புகைக்கு பஞ்சமா எல்லாம் இருக்கிறது இன்னை ஏன் தற்கொலை எல்லாத்துக்கும் ஹார்ட் ஆபரேஷன் பண்ண டாக்டர் பத்தாவது மாடியில் இருந்து குதிச்சார் டாக்டர் செரியன் டாக்டர் செரியன் அவர் டெய்லியும் ஆடு அறுக்கிற மாதிரி பைபாஸ் சர்ஜரி எல்லாத்துக்கும் அறுத்து அறுத்து போடுவார் அவ்வளவு பேத்துக்கு இதயம் வாழ்வு மாற்று சிகிச்சை பொருத்தி வாழ்வு கொடுத்தவர் அந்த மாடியில் இருந்து குதிக்கிறார் என்ன காரணம் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கவில்லை காசு பணத்தில் கிடைக்கவில்லை மனைவி மக்களால் கிடைக்கவில்லை நிம்மதி இருக்கிற ஒரே நெருக்கம் மட்டும் தான் அல்லாஹு மட்டும் தான் அடிக்கடி சொல்றது உண்டு ஒரு வந்த செய்தி நான் சொல்றேன் கேரளால ஒருத்தர் வேற ஒரு சகோதர சமயத்தை சார்ந்த ஒரு அன்பர் அவருக்கு சுதாங்கன் பேர் சுதாங்கன் தினமணியில வந்த செய்தி இது சுதாங்கனுக்கு இன்னும் வேலை தெரியுமா ஒவ்வொரு இடமா போய் தற்கொலை பண்றவங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு யார் அந்த மூடில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் பேசி அவங்கள கரெக்ட் பண்ணி தற்கொலை எல்லாம் பண்ணக்கூடாது வாழ வேண்டிய வயசு இப்படி வாழ்க்கையில பெயிலியர் ஆகலாமா நீங்க தற்கொலை பண்ண கூடாதுன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவார் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் அடுத்த நிமிஷம் தற்கொலைன்னு உள்ளவங்களை எல்லாம் காப்பாத்திருக்காரு அவர் அதுக்காக வேண்டி ஜனாதிபதி விருது அவருக்கு கொடுத்தாங்க நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அப்ப ஜனாதிபதி பிரதீபா பட்டேல்னு ஒரு அம்மா இருந்தாங்க பிரதீபா பட்டேல் கையால விருது கொடுத்தாங்க என்ன விருது தெரியுமா தனிநபர் தீரச் செயல் விருது ஏன்னா எக்கச்சக்கமான பேர் உயிர் விடாமல் அவங்கள வந்து காப்பாற்றி தற்கொலையில இருந்து மீட்டுருக்கிறாருன்னு விருது கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆச்சரிய என்ன தெரியுமா ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்தாள் தற்கொலை பண்ணிட்டார் சுதா சுதாகர் தற்கொலை பண்ணிக்கிட்டார் என்ன பிரச்சனையோ மனசில நிம்மதி இல்லை இவங்க எல்லாம் காசு பணத்துல கம்மியானவங்க இல்ல வசதி வாய்ப்புல கம்மியானவங்க இல்ல எனவே நல்ல ஒரு மன நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமானால் அல்லாஹ் விடத்தில் மட்டும் தான் அந்த நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும் அந்த இறை நெருக்கத்தை நோக்கி உங்கள் குழந்தைகளை செலுத்த வேண்டும் கல்வி தாருங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை நல்ல ஒழுக்கம் தாருங்கள் இருக்கட்டும் எல்லாவற்றையும் விட தாருங்கள் நீங்கள் உலகத்தின் எந்த மூளைக்கு உங்கள் பிள்ளைகள் போனாலும் நல்ல விதமா ஆட உடுத்தாம அரைகுறை அம்மனங்களோடு இருக்கிற தேசங்களுக்கு போய் நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்தாலும் ஒழுக்கம் தவற மாட்டார்கள் காரணம் நீங்கள் அல்லாஹை கொடுத்து விட்டீர்கள் இன்றைக்கு நீங்கள் மொபைல் கொடுக்கிறீர்கள் லேப்டாப் கொடுக்கிறீர்கள் எல்லா வசதிகளும் தருகிறீர்கள் அவங்க நினைச்சதெல்லாம் வாங்கிக்கிறாங்க இப்போ முதல்ல எல்லாம் நீங்க வாங்கிட்டு வந்து குடுக்கணும் இப்ப அப்படி எல்லாம் இல்ல அவன் மொபைல்லயே கடை பூரா வந்துருது எல்லா கடை எல்லாம் வந்துருது அது ரெடியா எடுத்து வச்சிட்டு அவன் ட்ரெஸ் ஷூவு எதா இருந்தாலும் செலக்ட் பண்ணி வச்சிட்டு அமுத்துறக்கு முன்னாடிதான் அவங்க அத்தாட்ட வர்றான் அமுத்துட்டுமா அமுத்துனா காலையில ஒன்பது மணிக்கு வந்துரும் அவருக்கு அங்க போய் இவரு இங்க பாக்கிட்டு அமுத்துக்கிட்டார் பிள்ளைங்க இன்னைக்கு அப்படிதான் அவங்க விருப்பப்பட்டு சுடிதாரை அவங்களுக்கு வேணும்ன்ற செல்போன அவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து மொபைல்ல இப்படி காட்டுதுங்க

முழுக்க முழுக்க புருக்காவோடு முகம் தெரியாத அளவுக்கு இபாதத்தோடு ஒழுக்கத்தோடு வாழுகிற பெண் பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது காரணம் அவர்களுடைய பெற்றோர் அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்ததை விட அல்லாஹுவை கொடுத்தார்கள் ரசூடை கொடுத்தார்கள் சரியத்தை கொடுத்தார்கள் அது ஒன்று மட்டும் அந்த இறை நெருக்கம் போதும் உலகத்தின் எந்த மூளைக்கு போனாலும் நம்மை அது நன்றாய் வாழ வைத்துவிடும் அதனால் தான் சொல்லுகிறோம் உலகத்தினுடைய எல்லா செல்வங்களையும் விட நீங்கள் வாங்கி தரக்கூடிய எல்லாவற்றையும் விட ரப்புல் நெருக்கத்தை மட்டும் போதும் இந்த நம்முடைய மூச்சு இருக்கிற காலமெல்லாம் அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வார்கள் அந்த நிம்மதி தான் தேவை எத்தனையோ பேருக்கு படிப்பின் மீது நம்பிக்கை பணத்தின் மீது நம்பிக்கை அத்தா அம்மா எல்லாம் மேலே கொண்டு வந்துடுவாங்கன்னு நம்பிக்கை உண்மை நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று குரான் சொல்லுகிறது உஃபஃப் தீப் வம்ரி இலம் நான் எனது காரியத்தை எல்லாம் அல்லாஹு ஒப்படைக்கிறேன் என்று ஒப்படைக்க வேண்டும் ரப்பிட்ட கொடுக்கலாமே யாராரையும் நம்பி கொடுக்குறோமே பஸ்ல டிக்கெட் வாங்கிட்டு விஷ்ணுல்லான்னு தூங்கிடுவார் எல்லாமே பிஸ்மிக்க அமுத்து ஆகியா எங்க டிக்கெட் வாங்கின உடனே திருச்சி வரையும் போகணும் நம்பிக்கை என்ன தெரியுமா அந்த டிரைவர் எந்த பிரச்சனையும் இருக்காது நாம தூங்கலாம் ஏன்னா அந்த ஆளு தூங்க மாட்டாரு அந்த ஆளு தூங்கினாருன்னா நம்ம தூக்கம் நிரந்தர தூக்கம் ஆயிரும் ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிரைவரை நம்பி எழுபது பேர் தூங்குறானே

அத வந்து அகிலத்தைய இயக்குகிற அல்லாட்ட ஒப்படைக்கலாமே சில பேர் எல்லாம் வந்து சலூன்ல போய் முகத்தை அவண்ட குடுத்து ஒரு இழு இழுத்தாரு அது பேர் கழுத்துக்கிட்ட இப்படி ஆமா அந்த நேரம் பார்த்து அவனுக்கு ஏதாவது ஒரு ஜோஸ் வந்து ஒரு அமுத்த அமுத்தனா கோழிதான் தான் விஸ்வ இல்லாயு அல்லாஹ் அழகா இருக்கிற மீசையை ஒரு பக்கம் இப்படின்டான்னா ஒரு மாசம் வெளியே போக முடியாது எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் தாடியை இழுத்துட்டாருன்னா தொழுக வைக்கவே போக முடியாது என்னென்ன நம்பிக்கை அதான் முப்பது நாற்பது வருஷமா சவரன் செய்யறான் நல்ல ஆளு நாங்க எல்லாருமே இங்கதான் தான் பண்ணோம் ரொம்ப கரெக்டா பண்ணி விடுவாரு தாடி தாடியிடலாம்னு ஒரு நம்பிக்கை ஒரு நம்பிக்கையில் அழகான முகத்தை கொடுத்து விட்டு உட்காருகிறீர்கள் ஒரு நம்பிக்கையில் டிக்கெட் வாங்கிட்டு பஸ்ல உட்கார்றீங்க வாழ்க்கை முழுக்க என்னை அவன் பார்த்து கொள்ளுவான் நம்பிக்கையை அங்கே கொடுத்து விட்டால் அந்த இறை நெருக்கம் லைஃப்ல எல்லா பிரச்சனைகளையும் அது பார்த்து கொண்டோம் அத்தனை பிரச்சனையும் அது பார்த்துக்கும் நம்ம உட்கார்ந்து இடம் அல்லாட்டேன்னு வைங்களேன் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை குழந்தை தனியா வைங்களேன் அந்த குழந்தைய போய் நீங்க பூச்சாண்டி போனாவே பயந்துட்டு கத்தும் அது அவங்க அம்மா அவங்க அத்தாவோட அப்ப போய் பயப்படாது ஏன் தெரியுமா எங்க அத்தா என்னை பிடிச்சிருக்காரு எங்க அம்மா அவங்க அத்தாவே நாயை பார்த்தா ஓடிடுவாரு பூனை பார்த்தா ஓடிடுவாரு அது வேற ஆனா அந்த குழந்தைக்கு தெரியுமா நான் என் தாயின் இடுப்புல இருக்கிறேன் நான் தோழிலே இருக்கிறேன் என்ன யாரும் ஒண்ணு பண்ண முடியாது அதே போலத்தான் அல்லாஹுவிடத்தில் நீங்கள் உங்களை ஒப்படையுங்கள் உலகம் நம்மளை ஒண்ணு செய்ய முடியாது எந்த பிரச்சனையும் எனவே வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு சமூகத்திற்கு தேவையான அத்தனை செய்திகளும் நன்றாகவே நடக்க வேண்டுமானால் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி ஒழுக்கம் எல்லாவற்றையும் விட அல்லாக் கொடுத்து விடுங்கள் சரியத்தை கொடுத்து விடுங்கள் தீனு இஸ்லாமை கொடுத்து விடுங்கள் வாழ்வாங்க அந்த குழந்தைகள் வாழும் அவர்களின் வாழ்வு சிறக்கும் செழிக்கும் சந்தேகமில்லை இல்லை துவா செய்வோம் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஈமான் இஸ்லாத்தின்படி நிலை நின்று வாழுகிற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக இறைவனின் நெருக்கத்தையும் அணுக்கத்தையும் வாழும் காலமெல்லாம் தந்து மன நிம்மதியான வாழ்க்கைக்கு அல்லாஹ் நமக்கு வழிகோடுவானாக வாய்ப்புக்கு நன்றி ஜஸாக்கும் அல்லாஹு கைரல் ஜஸா வ ஆஹிர தஅவானா அன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு Gracias. No, no, no. no, no.